மழைநீர் சேமிப்பு என்பது இரண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று, பெய்கின்ற மழை நீரை நாம் சேமித்து அதை மீண்டும் பயன்படுத்துவதற்கான ஒரு மழைநீர். இன்னொன்று, மழைநீரை நாம் வந்து பூமியில் இறக்கி நிலத்தடி நீரை அதிகரிக்க செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு கட்டிடம் இருக்கிறது. ஒரு கட்டிடத்தில் கூரை இருக்கிறது. அந்த கூரையில் பெய்கின்ற மழைநீர் முழுக்க முழுக்க நல்ல மழைநீர் தான். இலை தழை அந்த மாதிரியான சில தூசுகள் மட்டும்தான் அங்கே இருக்கும். அதை வந்து நம்ம வடிப்பான் மூலம் வடிகட்டி விட்டு அந்த தண்ணீரை நாம் நிலத்தடியில் ஒரு தொட்டி, காங்கிரீட் தொட்டி அல்லது பிவிசி தொட்டி மாதிரி சின்டெக்ஸ் மாதிரி ஒரு தொட்டியில் நாம் வந்து சேமித்து அந்த ம மறுசுழற்சி பயன்படுத்திக்கலாம், மறுபயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு வகையான மழைநீர் சேமிப்பு. இன்னொரு வகையான ம மழை மழைநீர் சேமிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நிலத்தில் நிலத்தில் விழுது. இது வந்து கட்டடம். இங்கே நீங்கள் நிலத்தை சுற்றி இருக்கிற லேண்ட்ஸ்கேப்புன்னு சொல்லக்கூடிய நிலத்தில் விழுகின்ற தண்ணீரை அது கூட நம்ம ஓட விட வேண்டாம். அதையும் நாம் வந்து பூமிக்கடியில் இறக்கிட்டோம்னா நிலத்தடி நீர் வந்து உயர் உயரும். சிறிய மழையானாலும் நகர்ப்புறங்களில் மிகப்பெரிய வெள்ளமாக மாறுவதற்கு முக்கியமான காரணம் என்னென்று கேட்டால், நீங்கள் நாம் சாலைகள், நடைபாதைகள், கட்டிடங்களை சுற்றி இருக்கிற இடங்கள், எல்லா இடங்களிலையும் நாம் வந்து ஒன்று காங்கிரீட் போட்டுறோம், அல்லது தார் ரோடு போட்டுறோம், அல்லது வந்து இன்டர்லிங்கிங் பிளாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சிறிய சிறிய கற்களை கொண்டு நாம் பதிச்சிடுறோம். அப்போ மழைநீர் வந்து பூமிக்குள்ளே இறங்குறதில்லை. இன்றைக்கு நமக்கு அரசு கட்டிடங்கள் இருக்குது, மருத்துவமனை இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன, மாவட்ட ஆட்சியர் கட்டிடங்கள் இருக்கின்றன. எல்லா இடங்களிலுமே மழைநீர் சேமிப்பை நம்ம செய்திருக்கிறோம். ஆனால் அங்கே எல்லா மழைநீரையும் பெரும்பாலும் நாம் வந்து தரைக்கு கொண்டு போய் நிலத்தடியில் வந்து இறக்கி விட்டுறோம். அது அது வந்து முறையான மழைநீர் சேமிப்பு அல்ல. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இரண்டு வகையாக அந்த மழைநீரை பிரித்து சேமிக்கிறாங்க. ஒன்று, கூரையில் விழுகின்ற மழைநீரை தொட்டியில் சேமித்து மறுசுழற்சி பயன்படுத்துகிறோம். இன்னொன்று, தரைகளில் விழுகின்ற மழைநீரை நேரடியாக கிணத்தடி ஆழ்துளை கிணறு இருக்கு இல்லைங்களா, அதை சுற்றி வந்து ஒரு வட்டமாக ஒரு அகழி மாதிரி தோண்டி அதில் செங்கற்கள், கருங்கற்கள், அந்த அந்த ஜல்லிகள் எல்லாம் போட்டு அதில் தண்ணி கொண்டு விட்டுறோம். அதை விட்டிங்கன்னா அது வந்து வடிப்பான் மூலம் அந்த நல்ல தண்ணீராக மாற்றப்பட்டு அது நிலத்தடியில் இறங்கிடும். மேம்பாலங்கள் நிறையா, இப்போ பத்து கிலோமீட்டர் மேம்பாலம் இருக்கிறது இங்கே அவினாசி சாலையில். அதே மாதிரி இங்கே பொள்ளாச்சி சாலையில் ஏறக்குறைய மூணு கிலோமீட்டர் நீளத்திற்கு மேம்பாலம் இருக்கிறது. இந்த மேம்பாலங்களிலெல்லாம் கூட மழைநீர் சேமிப்பு அங்கிருந்து பொருத்தப்பட்டு தரைக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. மழை மழை பெய்யும் போது சாலையில், அந்த மேம்பாலத்தில் உள்ள சாலையில் வந்து மழைநீர் வந்து தேங்குவதில்லை, அது கீழே இறங்கி விடுகிறது. ஆனால் சமீபத்தில் ஒரு காட்சி பார்த்தேன். பெரியநாயக்கம்பாளையத்தில் உள்ள ஒரு சாலை மேம்பாலத்தில் மழைநீர் கீழே வடிவதற்கு இடமில்லாததால் அந்த குறைந்த நேரத்தில் பெய்ந்த பெய்த அதிகமான மழையினால் அந்த சாலையில் மிகப்பெரிய ஒன்றரை அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கி வாகனங்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட ஒரு காட்சியை வந்து காணொலியை நான் வந்து பார்த்தேன். இப்போ எங்கள் அவினாசி சாலையில் பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா பத்து கிலோமீட்டர் ஏறக்குறைய அந்த சாலையினுடைய அகலம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏறக்குறைய எட்டு கிலோ எட்டு மீட்டர் வருது. பத்து கிலோமீட்டர் பத்தாயிரம் மீட்டர் இன்ட்டு எட்டு மீட்டர் அப்படின்னு பார்த்தா எண்பதாயிரம் சதுர மீட்டர். எண்பதாயிரம் சதுர மீட்டருக்கு நீங்கள் வந்து ஒரு ஏழு சென்டிமீட்டர் ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இல்லை பத்து சென்டிமீட்டர் பெய்யுதுன்னா கூட உங்களுக்கு வந்து அவ்வளவு வால்யூம் உள்ள ஒரு கொள்ளளவு உள்ள மழைநீர் வந்து அங்கே வந்து பெய்கின்றது. எண்பதாயிரம் பெருக்கல் நாம் வந்து பாயிண்ட் ஜீரோ ஒன் அப்படின்னு போட்டிங்கன்னா எட்டாயிரம் மீட்டர் கியூப். எட்டாயிரம் மீட்டர் கியூப் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதில் இப்போ ஆயிரத்தால் பெருக்குங்க. அப்போ அவ்வளோ லட்சம் தண்ணீர் வந்து உங்களுக்கு மழைநீர் கிடைக்கும். இந்த தண்ணீர் வந்து வெள்ளமாக ஓடுவதற்கு பதிலாக அதை வந்து நிலத்தடி நீரை நிலத்தடி நீரை பெறுவதற்காக அதை செய்ய போகிறாங்கன்னு அறிந்தேன். மேலிருந்து அந்த குழாய் பொருத்தப்பட்டு தரை வரைக்கும் விட்டிருக்கிறார்கள். தரையில் உள்ள அந்த அந்த தூண் அருகா தூணுக்கு பக்கத்தில் அந்த குழாய் கொண்டாந்து விட்டிருக்காங்க. இன்னும் பூமிக்கடியில் அதை வந்து செய் கொண்டு செல்லவில்லை. கொண்டு செல்வார்கள் என்று அவர்கள் சொன்ன சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த மழைநீர் சேமிப்பு என்பது ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு கட்டிடத்திற்கும் ரொம்ப ரொம்ப அவசியமானது. முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து மழைநீர் சேமிப்பு கொண்டு வரும்போது தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் தான் அந்த பிரதான பணியை எடுத்து முன்னின்று வழிகாட்டியது. நிறைய காட்சி அமைப்புகளெல்லாம் வைத்து வைத்திருந்தார்கள். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குடிசை பகுதியில் கூட ஒரு சாலை சாய்வான உள்ள ஒரு குடிசை பகுதியில் வந்து இரும்பு தகடு போட்டப்பட்ட சாய்வான கட்டிடங்கள் எல்லா இடத்துலையும் எல்லா கட்டிடங்களுக்குமே அந்த கட்டர்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சாய்வான அந்த இதில் ஒரு வாய்க்கால் மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அந்த அமைப்பில் தண்ணி விழுந்து நேரடியாக அது கீழே போய் ஒரு குழாய் வழியாக நம்ம வந்து ஒரு தொட்டியில் சேமிக்கிற மாதிரியோ அல்லது நிலத்தடியில் சேமிக்கிற மாதிரியோ அமைப்புகள் நிறைய வந்து அந்த காலகட்டத்தில் செய்து செய்திருந்தார்கள். அது இன்னும் பல இடங்களில் அது வந்து வெற்றிகரமாக அது செயல்பட்டு பட்டிருக்கிறது. நாம் வந்து நிலத்தடி நீருக்கு ஒரு ப நீர் ஒரு பகுதியையும் கூரையில் விழுகின்ற தண்ணீரை நாம் வந்து பயன்பாட்டுக்கு ப மீண்டும் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு பகுதியையும் நாம் சேமித்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான திட்டத்தை நம்ம வந்து செயல்படுத்த வேண்டும். இந்த மழைநீர் சேமிப்பு என்பது மீண்டும் இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு அரசு துறையும் செயல்படுத்த வேண்டும். மதிப்பீடு போடும்போதே இந்த மாதிரியான மழைநீர் சேமிப்புக்கான மதிப்பீட்டை அதை கணக்கெடுத்து கணக்கில் கொண்டு அதற்கேற்ப அதை வந்து தயாரிக்க வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான கருத்தை நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.